Welcome to Stella tailoring. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு குட்டி சின்ன டிசைன் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் கடை வச்சுருக்கிறது ஒரு சின்ன கிராமங்க. ஒரு சிஸ்டர் இந்த சாரீ எடுத்துகிட்டு வந்து கொடுத்து, யாரும் கெட்டாத சாரீ நான் தான் முத முதல்ல எடுத்திருக்கேன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த ஃபோட்டோ பாருங்கள், புஷ்பா டூ சாரின்னு போட்டிருக்கு. அப்படின்னா அந்த சாரியை எத்தனை பேர் எடுத்திருப்பாங்க? ஆனாலும் அவங்க சொல்லும்போது நம்ம ஆமாம் சரின்னு கேட்டுக்கணும். ப்ளவுஸ் தைக்க கொடுக்கும்போதே ஃபஸ்ட்டே அவங்க அந்த ரேட்டை தான் பார்ப்பாங்க. கிராமத்தில் வந்து ஃபஸ்ட்டு அதைத்தான் பார்ப்பாங்க. அதனால தான் முந்நூற்றி முப்பது ரூபாய்க்குள்ளே நம்மளால் எவ்வளவு சிம்பிளாக வைக்க முடியுமோ அதே மாதிரி பார்க்குறதுக்கும் கொஞ்சம் கிராண்டாக தெரியணும். அது அந்த அளவுக்கு வச்சா தான் நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட்டு தைக்கிறதுக்கு வருவாங்க. ஆனால் நம்மளுக்கு என்ன தோணும், சாதாரண லைனிங் போட்டு தைக்கிற ப்ளவுஸே இப்போல்லாம் வெளியே முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூவா தாண்டி வாங்குறாங்க. அதாவது எந்த மாடலுமே வைக்காமல் வெறும் லைனிங் மட்டும் போட்டு தைக்கிற ப்ளவுஸ்க்கே. ஆனால் நம்மளுடைய இது கிராமம், அப்படி வாங்க முடியாது. அதனால் என்ன பண்ணலான்னா, நம்மளால் எவ்வளவு வேலையை சுருக்க முடியுமோ அவ்வளவு சுருக்கி பார்த்துக்கலாம். பார்த்துக்கிடலாம் இல்லை, பார்த்துக்கிடணும். ப்ளவுஸ் பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கணும், லைஃபும் வரணும். பேட்ச் ஒர்க் வச்சு கொடுத்தாலும் செட் ஆகாது. அதனால் சிம்பிளாக ஒரு பானைக்குள்ளே அழகாக ஒரு சின்ன டிசைன் வைக்க போகிறோம். பின் பக்கத்தை ஃபுல்லாக பானைக்கை அடித்து திருப்பிக்கிட்டு அப்போ தான் மாடல் வைக்க போகிறோம். ஏதாவது டிசைன் வைக்க போகிறீங்கன்னா அந்த டாட்டெல்லாம் முன்னாடியே பிடிச்சு வச்சுக்கோங்க. முன்னாடியே பிடிச்சு வச்சா தான் அந்த ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இந்த மாதிரி மொத்தமாக நல்லா ஃபினிஷ் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த சாரியில் மூணு கலர் வந்துச்சுங்க. இந்த க்ரீனை சேர்த்து மூணு கலர் வந்துச்சு. அந்த மூணு கலர்லேருந்து நம்ம ஒரு குட்டி என்ன சொல்கிறது, ஒரு பவ் மாதிரி வைக்க போகிறோம். அதாவது குட்டி சுருக்கு மாதிரி. ஏன்னா அவ்வளோதான் வைக்க முடியும். சிம்பிளாகவும் இருக்கணும், நம்மளுக்கு நேரமும் எடுக்கக்கூடாது. ஒரு முக்கால் மணி நேரத்தில் எப்படி தைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தைக்கணும். நான் வந்து இந்த கிளாத்தெல்லாம் மூணுக்கு அஞ்சு அந்த அளவில் எடுத்திருக்கேன். அதாவது அகலம் வந்து அஞ்சு, நீளம் வந்து மூணு. என்ன சொல்கிறது, அந்த சுருக்கு வரும்ல, அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிடணும். எடுத்து தைச்சி அதை அப்படியே திருப்பணும். திருப்பி திருப்பிட்டு சைட்லலாம் நம்ம எதுவுமே தைக்க வேண்டாம். ஏன்னா சைடில் வந்து நம்ம லேஸ் தான் வைக்க போகிறோம். அப்படிங்கிறதுனால நம்ம எதுவுமே வைக்க வேண்டாம். வைக்காமல் அந்த ஊசியை வச்சு, நீங்கள் ஊசியை வச்சு சின்னதாக சுருக்கு மாதிரி கொடுத்தாலும் சரி, இல்லைன்னா அப்படியே நூலை வச்சு கெட்டினாலும் சரி, கெட்டினாலும் ஓகே தான். ஏன்னா கெட் நம்ம கெட்டுறதுக்கு தான் ஈஸியாக இருக்கும். அப்படியே மொத்தமாக பிடிச்சு வச்சுக்கிட்டு மொத்தமாக ஒரு ரெண்டு ரவுண்டு கெட்டிட்டிங்கன்னா அழகாக அதுவே ஒரு பூ மாதிரியும் வரும். பூன்னு சொல்லுவாங்க, பவுன்னு சொல்லுவாங்க, அது வித்தியாச வித்தியாசமாக சொல்லுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்து எனக்கு சுருக்கு வச்சு கொடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. அதாவது அந்த ஃப்ளவர் மாதிரி சுருக்கு மாதிரி எனக்கு வச்சு கொடுங்க, சாக்லேட் மாடலும்பாங்க, நிறைய சொல்லுவாங்கங்க இந்த மாடலுக்கு. அதனால் இதை வந்து ரொம்ப பெரிய டிசைன்லாம் கிடையாது, சிம்பிளாக ரொம்ப சிம்பிளானது தான். ஆனால் அதுக்கு பேர் அத்தனை பேர் இருக்குங்க. மூணையுமே அதே மாதிரி ஒன்று போல், அதாவது நடுவில் வந்து நான் ஒரே கலர் வர்ற மாதிரி பார்த்துருக்கேன், சைடில் வந்து ரெண்டு கலர் வர்ற மாதிரி பார்த்துருக்கேன். கீழே மேலேயும் ரெண்டு கலரு வரும், நடுவில் ஒரே கலர் வரும். அதுக்கு மேலே நம்ம லேஸ் அட்டாச் பண்ண போகிறோம். ஏன்னா லேஸ் வந்து லேஸ் அட்டாச் பண்ணால் நம்மளுக்கு வந்து அந்த பிசுறு வந்து தெரியாமல் இருக்கும். பிசுறு தெரியாமல் அந்த சுருக்குலேயே வச்சு அடிக்கலாம். ஆனால் அதில் நம்மளுக்கு ரொம்ப டைம் எடுக்குங்கிறதுனால அப்படி வைக்கலை. இது மேலே கூடயே வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அது மேலேயே வச்சு அட்டாச் பண்ணியாச்சு. அட்டாச் பண்ணியாச்சு. ஆனால் அதுக்கு பிறகும் இதில் சில வேலைகள் இருக்குது. இதை இப்படியே விட்டால் நல்லா இருக்காது பார்த்தீங்களா? அதனால் இதுக்கு வந்து பட்டன் வைக்கலாம். அதாவது கொஞ்சம் ஒரு ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்கன்னா பட்டன் வைக்கலாம். ஆனால் அவங்க வந்து அப்படி கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கிறதுனால நம்ம என்ன செய்கிறோம், ஒரு நார்மலான பீட்ஸ் வைக்கிறோம். அதாவது ரொம்ப சின்னதும் இல்லாமல் ரொம்ப பெருசும் இல்லாமல் அதுக்கு அளவாக எவ்வளவு பெருசாக வைக்கணுமோ அந்த அளவுக்கு வைக்கிறோம். ஏன்னா அது வச்சாதான் கொஞ்சமாவது பார்வையாக இருக்கும், பார்க்கும்போது கொஞ்சம் அழகாக இருக்கும். பட்டன் வாங்கினா பட்டனுக்கே முப்பது ரூபா ஆயிருங்க. ஆனால் பீட்ஸ் வாங்கினா அப்படி கிடையாது பார்த்தீங்களா? பீட்ஸு ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினாலும் நல்லா நிறையா கொடுப்பாங்க. அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், அதாவது அந்த ப்ளவுஸுக்கு கரெக்டாக அந்த க்ரீன் வைக்கட்டுமான்னு கேட்டதுக்கு அந்த க்ரீன் வேண்டான்ட்டாங்க. எனக்கு இந்த க்ரீன் தான் வேணும், இது தான் நல்லா டார்க்காக இருக்குன்ட்டாங்க. அப்படிங்கிறதுனால நம்ம சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அவங்க. அப்படிங்கிறதுனால அவங்க சொன்ன கலரையே அவங்கக்கிட்டே கேட்டேன், அந்த பீட்ஸு வச்சு கேட்டேன், உங்களுக்கு இது வைக்கட்டா இது வைக்கட்டான்னு. அவங்க இதையே வைங்கன்னதுனால அதையே வச்சாச்சு. இப்போ ஸ்லீவுக்கு வந்தோம்னா ஸ்லீவையும் அப்படி ப்ளெயினாக விட முடியாது. அப்படிங்கிறதுனால ஸ்லீவுக்கும் ஏதாவது குட்டியாக வைக்கணும். அப்படிங்கிறதுனால இந்த பார்ட்ரை வந்து நான் மொத்தமாக கீழே பார்ட்ரு வைக்காமல் அந்த, ஏன்னா லேஸையும் நம்ம ப கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுனால அதில் ஒரு சில்வர் கலரில் குட்டி பார்ட்ரு வந்துருந்துச்சி. அதை மேலே தள்ளி வச்சு அவங்க வந்து கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறதுனால அந்த பார்ட்ரை மேலே தள்ளி வச்சு அந்த குட்டியாண்டி இந்த சில்வர் கலர் பார்ட்ரு வர்ற மாதிரி அட்டாச் பண்ணிவிட்டு அந்த பிங்க் கலரு ஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் கிளாத்து கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. அதையேவும் நம்ம ப்ளவுஸ்க்கு எப்படி வச்சோமோ அதே மாதிரி அதே டிசைனில் அதில் மூணு வச்சோம், இதில் ஒன்றே ஒன்று வைக்கும் சிம்பிளாக. ஏன்னா கையையும் ஃப்ரீயாக விட முடியாது, நெக்கையும் ஃப்ரீயாக விட முடியாது. அப்படிங்கிறதுனால இதுக்கும் வைக்கணும் அதுக்கும் வைக்கணும். ஆனால் பைசாவும் நம்மளுக்கு ரொம்ப வரக்கூடாது. அப்படிங்கிறதுனால எவ்வளவு வேலை சிம்பிளாக முடிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சிம்பிளாக முடிச்சிட வேண்டியதுதான். அந்த ப்ளவுஸை முடிச்சாச்சுங்க. இது வந்து சாதா ப்ளவுஸ். சாதா ப்ளவுஸ்க்கு எவ்வளோ வாங்குறோன்னா நூற்றி இருபது ரூபா வாங்குகிறோம். உங்களுக்கும் ஸ்டிச் பண்ணணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிவிட்டு எங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் போட்டு விடுங்க. உங்களுக்கு ரெண்டே நாளில் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி நாங்களே அனுப்பிச்சி வச்சுருவோம். அது மட்டும் இல்லை, லைனிங் ப்ளவுஸ்க்கு இரநூத்தி நாற்பது ரூபா வாங்குகிறோங்க. லைனிங் நாங்களே போட்டு ஃபுல் ஓவர்லாக்கு, உள்ளே எல்லாமே ஃபுல் ஓவர்லாக் வந்துடும். ஸ்டிச்சிங் பக்காவாக இருக்கும். உங்களுக்கு என்னென்ன மாடல் ப்ளவுஸ் வேணுமோ எல்லா மாடல் ப்ளவுஸுமே தைச்சி தருவோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிஞ்சிடுச்சுங்க. இதுதான் ப்ளவுஸோட அவுட்லுக். Okay, bye bye, tata.